வணக்கங்க. ButhagaSiragugal புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் நான் வாசித்து எனக்கு பிடித்த, நான் ரொம்பவும் ரசித்த கவிதைகளை குறித்து உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகின்றேன். இன்றும் அப்படியான ஒரு கவிதையை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்தில் நம்ம யாரை ரொம்ப அதிகமாக கஷ்டப்படுத்தியிருப்போம், யாரை ரொம்ப அதிகமாக காயப்படுத்தியிருப்போம். அதே மாதிரி இந்த உலகத்தில் நம்ம யார்கிட்ட ரொம்ப அதிகமாக மன்னிப்பு கேட்டிருப்போம், யார் காலில் விழுந்து என்னை மன்னிச்சிருங்கன்னு நம்ம கதறி இருப்போம், யார் இல்லாதப்போ அவங்களுக்காக ஏங்கி ஏங்கி குற்ற உணர்ச்சியில் தவிச்சிருப்போம். சரியாக சொல்லிட்டீங்க. ஆமாம், நம்முடைய பெற்றோர்கள் தான். இந்த உலகத்தில் நம்மை அதிகமாக நேசிக்கிறவர்கள், நேசிப்பவர்கள், நேசித்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள்தான். இந்த உலகத்தில் நாம் அதிகமாக காயப்படுத்துறது, நம்ம அதிகமாக குறைச்சி மதிப்பிடுறது, நம்ம அதிகமாக கண்டுக்காம போகிறது நம்முடைய பெற்றோர்களைத்தான். பெற்றவர்கள் கூடவே பிள்ளைகள் வளர்வது எல்லோருக்கும் வாய்க்காது. யோசிச்சு பாருங்க, ஒரு குறிப்பிட்ட வயது வரையில் நம்ம அவங்க கூட அரவணைப்பில் இருக்கோம். அதன் பிறகு அவங்க நம்முடைய அரவணைப்புக்கு வராங்க. பலருக்கு அந்த வாய்ப்பு ஒரு வரம் மாதிரி அமையுது. வெகு பலருக்கோ அப்படின்னு ஒரு வாய்ப்பு அமைந்தாலும் அதை அவருக்கு ஒரு வாய்ப்பாக கருதாமல் அது ஒரு சாபமாக பார்த்துடுறாங்க. இன்றைய கவிதைக்கு நம்ம போகிறதுக்கு முன்பாக இதை நான் உங்ககிட்ட சொல்லணும்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இந்த கவிதை அப்படி நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒரு கவிதை தான். நீ ஒரு பிள்ளைக்கு அப்பனா மாறிப்பார், அதுக்கப்புறம் தான் இந்த அப்பனோட வலி உனக்கு தெரியும். நீ உன் குழந்தைய சுமந்துப்பார், அப்பதான் இந்த தாயோட வலி உனக்கு தெரியும்னு சினிமாக்களில் வேணா எந்த த எல்லா தாயும் தந்தையும் சொல்லியிருப்பாங்க. ஆனால் நிஜத்தில் அப்படி சொல்கிறத விட நீயும் நல்லா இருக்கணும், உனக்கு பிறக்க போகிற பிள்ளையும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய் தந்தையர் தான் அதிகமாகவே இருக்காங்க. இந்த கவிதையை நான் வாசிச்சதுக்கு அப்புறமா என்னுடைய நண்பருக்கு இந்த கவிதையை படம் பிடிச்சு அனுப்பியிருந்தேன். அவர்கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. ஆனால் அந்த படத்தை அவர் பார்த்துட்டாரு. கொஞ்ச நேரம் கழித்து நான் அவரை கூப்பிட்டேன். ரொம்ப ததும்பிய குரலில், நீ எதுக்கு இந்த கவிதையை எனக்கு அனுப்பி வச்சேன்னு கேட்டார். அவர் அழுவாருன்னு தெரிஞ்சு தான் நான் அந்த கவிதையை அனுப்பி வச்சுருந்தேன். அப்புறம் அவரே சொன்னார், ஆமாம் எங்கள் அப்பா என்னை மன்னிச்சிருப்பார்ல அப்படின்னு சொல்லியிருந்தார். அது என்ன நடந்துச்சு, என்ன காரணம் அப்படின்றது நமக்கு வேணாம்.
அந்த கவிதை அவருடைய நீண்ட நாளைய ஒரு குற்ற உணர்ச்சியை ஒரு செகண்ட்ல தூக்கிடுச்சு, ஒரு வினாடியில் அப்படியே தொடச்சி போட்டுருச்சு. இன்று நான்சென்ஸ் அப்படின்ற கவிதை தொகுப்பிலிருந்து கவிஞர் நாச்சியாள் சுகந்தி இந்த கவிதை தொகுப்பை எழுதியிருக்காங்க. யாவரும் பதிப்பகம் இந்த புத்தகத்தை ரொம்ப கையடக்க ஒரு கவிதை புத்தகமாக சிறப்பாக வெளியீடு செய்திருக்காங்க. நான்சென்ஸ் இதில் பல கவிதைகள் இருக்கு. என்னதான் ஒரு கையடக்க புத்தகமாக இருந்தாலும் நம்முடைய மனதை கனக்க செய்யும் பல கவிதைகளை கவிஞர் நாச்சியாள் சுகந்தி எழுதியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக நான் வாசிக்க போகும் இந்த கவிதை, இதுவும் ஒரு குற்ற உணர்ச்சி கவிதை தான். நம்மால நம்ம அப்பா அம்மாவை சரியா பார்த்துக்க முடியலன்னு பல பேர் வேதனையில் இருக்காங்க. கடைசி காலத்தில் எங்கள் அப்பா அம்மா என் கூட இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகிறவங்களும் இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்கிறவங்களும் இருக்காங்க. இந்த வயசானதுங்களை வச்சு நான் என்ன பண்ணுறது, எதுக்கும் லாய்க்கு இல்லை, யார் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் போய் விட்டுட்டு வரவங்களும் இருக்காங்க. இதுவாவது பரவாயில்ல, மாதம் மாதம் போய் பார்க்குறாங்க, அதுக்கு அவங்களுக்கு தேவையான பணத்தை கட்டிடுறாங்க. இன்னும் சிலர் இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி நிறைய செய்தியை கேள்விப்பட்டிருப்பீங்க. வயதான தாயையும் வயதான தந்தையையும் எவ்வளோ தூரம் சென்று கண்காணாத ஒரு இடத்துல போயிட்டு அவங்கள அங்கே விட்டுட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வேறு ஒருத்தர் மூலமாக அவங்க ஒரு காப்பகத்தில் சேர்க்கப்படுறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பாவம் அப்படின்னு சொன்னோம்னா, பாவம் புண்ணியம்லாம் இல்லை, அவன் வயிற்றுக்கு அவன் வேலை செய்கிறான், அவன் சாப்பிட்றான், அவன் சம்பாதிக்கிறான்ட்டு பேசிட்டு போகிறவங்க எல்லோருமே ஒரு காலகட்டத்தில் வயதாகக்கூடியவங்க தான். அவர்களையும் அவர்கள் பிள்ளைகள், எதுக்கு அதை நம்ம சொல்லிக்கிட்டு. சரி, இப்போ நம்ம நாச்சியாள் சுகந்தியின் நான்சென்ஸ் கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதைக்கு போகலாம். அப்பாவின் கழுத்தை கட்டியவாறு எச்சில் ஒழுக தூங்கிச் செல்லும் சிறுவனின் புன்னகை பூத்த முகத்தை பார்த்ததும், அப்பாவின் கழுத்தை கட்டியவாறு எச்சில் ஒழுக தூங்கிச் செல்லும் சிறுவனின் புன்னகை பூத்த முகத்தை பார்த்ததும் ஏங்கி கண்ணீர் கசிகிறான் வளர்ந்த ஒருவன். ஏங்கி கண்ணீர் கசிகிறான் வளர்ந்த ஒருவன். முன்னூறு நாளில் அப்பனை கெட்ட வார்த்தைகளில் ஏசியவன், அடிக்க கை ஓங்கியவன், செத்துத் தொலையென நாள் தவறாமல் கூறியவன். முன்னூறு நாளில் அப்பனை கெட்ட வார்த்தைகளில் ஏசியவன், அடிக்க கை ஓங்கியவன், செத்துத் தொலையென நாள் தவறாமல் கூறியவன். வீடு திரும்பியதும் உறங்கிக் கொண்டிருந்த மகனின் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டவன் அவன் காதருகே அப்பாவென அழைத்துப் பார்த்தான். வீடு திரும்பியதும் உறங்கிக் கொண்டிருந்த மகனின் நெற்றியில் அழுந்த முத்தமிட்டவன் அவன் காதருகே அப்பாவென அழைத்துப் பார்த்தான்.
உறங்கிக் கொண்டிருந்த மகன் தூக்கத்தில் சிரிக்கிறான். உறங்கிக் கொண்டிருந்த மகன் தூக்கத்தில் சிரிக்கிறான் அப்பாவின் சாயலோடு. உறங்கிக் கொண்டிருந்த மகன் தூக்கத்தில் சிரிக்கிறான் அப்பாவின் சாயலோடு. ஆக அவனுடைய அந்த தன்னுடைய மகன் பண்ண எல்லாத்தையுமே அவங்க அப்பா மன்னிச்சிட்டார் அப்படின்னு இந்த கவிதை படிச்சதை நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த கவிதையின் மூலமாக ஒன்றை உறுதியாக சொல்லலாம். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு என்ன செய்திருந்தாலும், நாம் நம்ம அப்பா அம்மாவை எவ்வளவு நோக்கடிச்சிருந்தாலும், நாம் நம்முடைய அப்பா அம்மாவை எவ்வளவு உதாசீனப்படுத்தியிருந்தாலும், எவ்வளவு ஏசியிருந்தாலும், இதோ இந்த கவிதையில் வரும்போது கையை ஓங்குனது அடித்தது எவ்வளவோ இருக்குது. என்ன செய்திருந்தாலும் கூட என்னை மன்னிச்சிருங்க அம்மா, என்னை மன்னிச்சிருங்க அப்பா அப்படின்னு அவங்க உயிரோடு இருக்கும்போதே கேட்டு அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து நாம் நம்மை மீட்டு கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்படி இல்லைன்னா வாழ்நாள் முழுக்க புகைப்படத்தில் முன்னுக்கு உட்கார்ந்து அழுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாழ்நாள் சாபத்தை நம்ம சுமக்க வேண்டியது இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, கவிஞன் சொல்லியிருக்கான். கவிஞன் வாக்கு என்றைக்குமே பொய்க்காது. மீண்டும் இன்னொரு கவிதைகள் சொல்லவா அங்கத்தில் உங்களை நான் சந்திக்க வருகின்றேன். கவிதைகள் குறித்து நாம் இன்னும் இன்னும் அதிகமாக பேசலாம். புத்தக சிறகுகள் புத்தக கடையிலிருந்து நான் தயாஜி. நன்றி, வணக்கம்.